அரசியலமைப்பு பேரவை தொடர்பாக ஒரு விடயம் தற்போது பேசு பொருளாக இருக்கின்றது. அதிலே விசேடமாக தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தராக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிராக தங்களது கட்சிக்குள்ளேயே ஒரு புதிய ஒரு குழப்ப நிலைமையை ஏற்படுத்தி கொண்டு அவரை அரசியலமைப்பு பேரவையில் இருந்து விலக வேண்டும் என்ற விடயம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனை போன்று பாராளுமன்ற குழுக்களின் தலைவர் பதவியிலிருந்து அவர் விலக்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தமிழரசு கட்சி இன்று தமிழர்களுக்கான உரிமையை நோக்கி முன்னெடுக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருந்தது. ஆனால் இன்று பதவி ஆசைக்கும் கதிரை போராட்டத்துக்குமான ஒரு கட்சியாக இன்று மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றது. அதிலே விசேடமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சுமந்திரன் ஐயா அவர்கள் கடந்த தேர்தலிலே தோல்வியடைந்திருந்தாலும் மீண்டும் தங்களது அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்வதற்கும் தக்க வைத்துக் கொள்வதற்குமாக இந்த முயற்சியை அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அவரோடு சேர்ந்ததாக இங்கே இருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களும் ஒன்றிணைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய தமிழரசு கட்சி பலவிதமாக சிதைந்து போய் இன்றைய தமிழர்களின் உரிமையை வென்றெடுப்பதை மறந்து தங்களுக்கான உரிமையை வென்றெடுப்பதற்கான ஒரு முயற்சியை தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இவர்களது இந்த உட்கட்சி பூசல் என்பது இந்த தமிழ் மக்களின் ஏகபோக பிரதிநிதிகள் என்பதை கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது. இன்று மக்கள் கூட இவர்களுக்கு பின்னால் அணி திரள்வார்களா என்ற சந்தேகம் இப்போது எழுந்திருக்கின்றது. ஆகவே இவர்களின் இந்த உட்கட்சி செயற்பாடுகள், இவர்களது இந்த அரசியல் முன்னெடுக்கப்படுகின்ற விதம் தொடர்பாகவும் ஏன் இவர்கள் தங்களுக்குள்ளே அடிபட்டு கொள்ளுகின்றார்கள்? இன்று ஏனைய கட்சிகள் தங்களுக்குள்ளே இருக்கின்ற முரண்பாடுகளை களைந்து ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்த தமிழரசு கட்சி இன்று அடிபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.